வணக்கம்ப்பா. ஒரு சிலருக்கு வந்து உடம்புல வந்து அரிப்பு இருக்கும். ஒவ்வாமை எதுனாலனாலும் வரும். அந்த அரிப்பு வந்து வரும். வந்துச்சுன்னா வைத்தியம் பார்த்தாலும் சரியாக மாட்டேங்குது. அப்படிங்கும்போது நீங்கள் வைத்தியம் பார்த்து நீங்கள் சித்தா பார்க்குறீங்களோ, இல்லை இங்கிலீஷ் வைத்தியம் பார்க்குறீங்களோ, இல்லை யு யுனானி என்னென்னமோ மருத்துவம் இருக்குது. என்ன பார்த்தாலும் உங்களுக்கு ரத்தம் சுத்தமாகணும். ரத்தம் சுத்தமானால் தான் உங்களுக்கு அந்த நீங்கள் வைத்தியம் பார்த்தாலும் அது சரியாகும். இல்லாட்டி திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு வந்து நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அது ஒரு அபூர்வமான ஒரு கனிப்பா. அந்த அபூர்வமான அந்த நெல்லிக்காயை ஒரு நாளைக்கு ரெண்டு காய் எடுத்து நல்லா நறுக்கி போட்டு ஜூஸ் எடுத்து அதில் கொஞ்சம் புதினா இலை கூட சேர்த்துக்கலாம், கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஜூஸ் எடுத்து நல்லா சட்னி அரைச்ச மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா புழிஞ்சு அந்த தண்ணியை ஏதாவது ஒரு நேரம் நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு ரத்தம் சுத்தமாகும். நீங்கள் பண்ண நீங்கள் என்னதான் வைத்தியம் பண்ணாலும் இதுக்கு வந்து ஒரு துணை உணவாக இருக்கும். ரத்தம் சுத்தமானால் எல்லாம் சரியாக போயிடும். அதனால் நீங்கள் இந்த நெல்லிக்காயை டெய்லி ரெண்டு ரெண்டு போட்டு அந்த அரிப்பு அடங்குற வரைக்கும் ஒரு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்காவது குடிச்சிட்டு வாங்க.